ஒரு பிராமண சமூகத்தை சேர்ந்த ஒரு நபர் பிராமணர்கள் அதிகம் அமர்ந்திருக்கும் ஒரு சபையில் சொற்பொழிவாற்றார். எப்படி வந்து மற்ற ஜாதிகளெல்லாம் ஒரு இலக்காரமாக பேசுகிறாருங்கிறத இந்த காணொலியில் நம்ம பார்க்குறோம். அவர் என்ன சொல்கிறாரு? இங்கே எத்தனை பிராமணர்கள் உள்ளீர்கள்? பிராமணர்களிடம் மட்டுமே அதிகாரம் இருக்க வேண்டும். இப்பொழுது வரை அப்படித்தான் சென்று கொண்டுள்ளது. ஏனெனில் மற்ற ஜாதியினர் என்ன செய்ய வேண்டும் என்பதை நாமே தீர்மானிக்கிறோம். மற்ற ஜாதியினர் வீட்டில் யாரும் பிறந்தால் பிராமணர்களுக்கு உணவளிக்க வேண்டும். உங்கள் வீட்டில் ஒருவர் இறந்தாலோ அதற்கும் பிராமணர்களுக்கு உணவளிக்க வேண்டும். உணவில் பாதாம், கீர், பிஸ்தா எல்லாம் போட்டு பண்ணுங்க. அதாவது சாதாரண டால்டா இந்த மாதிரி நெய்கள்லாம் போட வேண்டாம். ஏன்னா அது வந்து சாஸ்திரத்தில் கிடையாது. அதனால் அஸ்லி கீ, ஒரிஜினல் நெய்யை போட்டு எங்களுக்கு சமைச்சு கொடுங்க. அடுத்து ஜாதி வரிசையாக நம்ம பிரிச்சிருக்கோம். பிராமணர்கள், வைசியர்கள், சத்திரியர்கள், தலித்கள் என்று வரிசையாக நம்ம பிரிச்சிருக்கிறோம். சத்திரியர்கள் சண்டை போட வேண்டும், வைசியர்கள் பனியாக்கள் தொழில் செய்ய வேண்டும், தலித்கள் கீழான வேலைகளை செய்ய வேண்டும். பிராமணர்கள் நாம் என்ன செய்யணும்? அந்த 3 வர்ணங்களையும் கண்ட்ரோல் பண்ணக்கூடிய இடத்துல நாம் இருக்கணும். அப்போ தான் நம்முடைய தலைமை பண்பு மிக சிறப்பாக அமையும் அப்படின்னு சொல்கிறார். இப்போ இதுலேருந்து என்ன தெரியுது? இவர்கள் வந்து தங்களுடைய இருப்பை நிலைநிறுத்துறதுக்காக, இது இப்போ எல்லாரும் படிச்சுட்டாங்களா, எல்லாருக்கும் உண்மை தெரியுது. அப்போது அந்த உண்மைகள்லாம் வெளியாகாமல் இருக்கிறதுக்கு வேறு வேறு மத கலவரங்கள்லாம் உண்டு பண்ணி அதன் மூலியமாக அவர்கள் தங்களுடைய இருப்பை நிலைநிறுத்திக்கிறதுக்கு தான் முயற்சி பண்ணுறாங்க. அதுதான் நம்ம இந்த காணொலியில் பார்க்குறோம். பாருங்கள், எந்த அளவு மக்களை மடையர்களாக்குறாங்க, முட்டாள்களாக நினச்சிருக்கிறாங்கங்கிறது. அதனால தான் எங்களுடைய முன்னோர்கள்லாம் வந்து இந்த சனியனை விட்டு தொலைஞ்சா போதும்னு தான் ஓடி வந்தது இஸ்லாத்தை நோக்கி. இப்போ வந்து தாய் மதம் திரும்புங்கன்னு கேட்டுட்ருக்காங்க. தாய் மதத்துக்கு எப்படி வர முடியுங்க? வந்தால் நாங்கள் என்ன பண்ண முடியும்? கடைசியில் பிராமணர்களுக்கு கீழே தான் நிற்கணும். அதை வந்து மாற்றவும் முடியாது. அந்த காணொலியும் பாருங்கள்.
ब्राह्मण था। ये कन्विंसिंग पावर ब्राह्मण्स की हो सकती है। Brahmins in the house, give me a cheer. शराब बे पी के आवारागर्दी करा लो तुमसे। सबसे ज्यादा कन्विंसिंग पावर हमारी होती है। देखो, क्योंकि हमने सारे समाज को समझाया कि तुम्हारे घर में कोई पैदा हो, तुम्हारे घर में पैदा हो तो हमें खिलाओ, कोई मर जाए तो अभी हमें खिलाओ, ये कौआ को भी खिला, तुम्हारा बाप है जो मर गया, खिला इसको, हमारे पैर छू, काजू बादाम सही से डाला करो यार खीर में। और सुनो, ये बाकी का सारा सामान आगे से कोई मरे तो देसी घी में बनाना, क्योंकि शास्त्रों में डालडा का वर्णन है नहीं।
और हमने जाति व्यवस्था बनाई। जाति व्यवस्था जब बनाई हमने तो सबसे ऊपर कौन रहेगा? हम। हमने क्या कहा, देखो ये सबसे ऊपर ब्राह्मण, ब्राह्मण, उसके नीचे वैश्य बनिए, उसके नीचे क्षत्रिय, उसके नीचे शूद्र। शूद्र क्या करेंगे? बेसिक काम करेंगे। क्षत्रिय क्या करेंगे? लड़ाई लड़ेंगे। बनिए क्या करेंगे? व्यापार करेंगे। हम क्या करेंगे? हम तुम्हें बताएंगे कि तुम क्या करो।
இந்த காலத்துலேயும் இவ்வளவு தைரியமாக ஒரு மேடை போட்டு தங்களுடைய பெருமைகளை பேசுகிறதுக்கு வடநாடுகள் அனுமதிக்குது. ஆனால் தென்னாட்டில் வந்து அனுமதி கிடைக்குமா? பேசினா தான் விட்டுருவாங்களா? ஆக திராவிடத்தால் என்ன சாதித்தோம் அப்படின்னு கேட்குறவங்களுக்கு இதெல்லாம் ஒரு பதில். இங்கே வந்து பெரியார் மண்ணில் இது மாதிரியான ஒரு மீட்டிங்கை போட்டு இவர்கள் தைரியமாக பேசி சிரித்து குதூகலமாக உட்காந்துருக்க முடியுமா இதை சொல்லிட்டு? அதுதான் நம்ம நினைக்கிறோம். இந்த திராவிட மாடல் என்ன சாதிச்சதுன்னு கேட்குறாங்கல்ல, அவர்களுக்கு இதுதான் பதில். அடுத்து ஒரு வசனம் பார்த்தேன். காலில் செருப்பு போடக்கூடாதுங்கிறான் ஒருத்தன். என்னுடைய காசில் வாங்கின துண்டை தூக்கி என் தோளில் போடக்கூடாதுங்கிறான். ஆனால் அது எய்த்தாப்பில் மற்ற ஜாதிக்காரன் நீ வான்னு கூப்பிட்டு என்னை சரிசமமாக உட்கார வச்சு சாப்பாடு போடுறான். அப்படிங்கிறப்ப நான் ஏன் போக மாட்டேன் அப்படின்னு கேட்குறது மாதிரி அந்த காணொலி அமைஞ்சிருக்குது. ரொம்ப ரொம்ப அருமையான காணொலி. அதாவது நோய் நாடிங்கிறது மாதிரி உங்கள்கிட்ட நோயை வச்சுக்கிட்டு நீ வந்து முஸ்லீமாக மதம் மாற்றுறான், லவ் ஜிஹாத் பண்ணுறான் அப்படின்னு பொய்களை சொல்கிறது ஒரு பலனும் இருக்காது. முதல்ல நீங்கள் வந்து உங்களுடைய மதத்தில் உள்ள இந்த தீண்டாமை கொடுமையை ஒழிக்கணும். அப்போ தான் அவர்கள் வேறு மதத்துக்கு போக மாட்டாங்க. வேறு மதத்துக்கு போகிறதுங்கிறது அவ்வளோ சாதாரண காரியம் இல்லை. சொந்தங்களெல்லாம் விட்டுட்டு இன்னொரு மதத்துக்கு போகிறதுங்கிறது அவ்வளோ சாதாரண காரியம் இல்லை. அதெல்லாம் விட்டுட்டு அவன் போகிறான்னாக்க அந்த அளவு அவனுடைய மனசு வலியில் துடிச்சிருக்குது. அதான் காரணம்.
இவன் என்ன கால்ல செருப்பு போடக்கூடாதுன்னு சொல்றான். இவன் நான் முன்னாடி கூனி குறுகி நிக்கணும்னு சொல்றான். அவன் என்ன சரிசமமா உட்கார வச்சு சாப்பிடுன்னு சொல்றான். இவன் என்ன மிதிக்கிறான், அவன் எனக்கு மறுவாதை கொடுக்கறான். அந்த மறுவாதை தான்.
இப்போ புரியுதுங்களா? இந்த சிறிய காணொளி வந்து இஸ்லாம் ஏன் வளருது, கிறிஸ்துவம் ஏன் வளருது, இந்து மதம் ஏன் சுருங்கி வருது அப்படிங்கிறதுக்கு ஒரு அருமையான ஒரு முத்தாய்ப்பான ஒரு காணொளி இது. ஒரு இடத்துல சமத்துவம் கிடைக்குது, ஒரு இடத்துல நீ வந்து மனுஷனாக மதிக்கிறது இல்லை, உன்னை கோயிலுக்குள்ளேயே விடுறதில்ல, நீ அவன் தெருவுக்கு அக்ரஹாரத்துக்குள்ளே வந்தாக்கவே தீட்டுப்பட்டுச்சு அப்படிங்கிறான். அவன் வீட்டுக்கு வந்தீங்கன்னா உங்களை திண்ணிலே உட்கார வச்சு உங்களுக்குன்னு ஒரு தனி டம்ளரை வச்சு அதில் கொடுத்துட்டு அந்த டம்ளரை ஒதுக்கி வச்சிட்றான் உங்களுக்குன்னு சொல்லிட்டு. இங்கே வந்து பார்த்தாங்கன்னா ஒரே பிளேட்டில் உட்கார வச்சு சாப்பாடு கொடுக்குறான், ஒன்றா உட்காந்து சாப்பிட்றான், சகோதரான்னு சொல்லிட்டு கட்டி அணைக்கிறான். அப்படி இருக்கிறப்போ எங்கே வந்து மனிதாபிமானம் இருக்குதோ அதை நோக்கி தானே ஒரு மனிதர்கள் செல்ல ஆசைப்படுவாங்க. எத்தனை காலத்துக்கு தான் நாங்களும் வந்து அடிமையாகவும் பார்ப்பனர்களை சேவை செஞ்சுக்கிட்டும் இருக்க முடியும். ஒரு காலத்தில் இருந்தாங்க, 100 வருஷம் 200 வருஷத்துக்கு முன்னாடிலாம் இருந்தாங்க. இப்போ எல்லாருக்கும் படிப்பு வந்துருச்சு. படிப்பு வந்தாக்கும் என்ன ஆகிடும்? தன்மானம் வந்துடும். அவனை மாதிரி தான் நானும் படிச்சிருக்கேன். முன்னாடி உன்கிட்ட மட்டும் படிப்பு இருந்துச்சு, அவன் வந்து கூலி வேலை செஞ்சுட்டு இருந்தான். அப்போ சாமி சாமின்னு கையை கட்டிக்கிட்டு உன் முன்னாடி வந்து நின்றுட்டு இருந்தான். ஆனால் இப்போ அப்படி நிலைமை இல்லை. எல்லாருக்கும் இடஒதுக்கீடு கிடச்சி எல்லாரும் படித்து ஒருத்தன் கலெக்டர் ஆகிறான், ஒருத்தன் இன்ஜினியர் ஆகிறான், ஒருத்தன் டாக்டர் ஆகிறான். அப்போ அவனுக்குள்ளே அந்த தன்மான உணர்வு எழுமா இல்லையா? உன்கிட்ட காசு இருக்குதுல்ல, என்கிட்ட இப்போ காசு இருக்குது, இப்போ வா பேசி பார்ப்போம் வா அப்படின்னு இப்போ கூப்பிட்றான். முடியாத ஆள் என்ன பண்ணுறான்னாக்க மதம் மாறிடுறான். அதான் உண்மை.